முருகா சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இன்று இரவோட இரவாகவே உன் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வச்சு நாளைக்கே உனக்கான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் மிகப்பெரிய அளவில் கிடைக்கும்படி ஒரு அற்புதத்தை செஞ்சுட்டேன். நான் ஏற்கனவே உன்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தது போல நீ என்ன யோசிச்சியோ அதையே உன் வாழ்க்கையாக அமைச்சு தர வந்திருக்கேன். உன் எண்ணம் போல்தான் வாழ்க்கைன்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தது போல நீயும் நல்ல எண்ணங்களோட உன் நல்ல செயல்களை மேம்படுத்தி கொண்டாய். நீ நல்லதையே யோசிச்சதாலும் மற்றவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சதாலும் தான் இப்போது உன் வாழ்க்கையை நல்ல விதத்தில் முன்னேற்றம் தரும் விதத்தில் மாற்றி காட்டுவதற்காக உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். முன்னெல்லாம் எல்லாருமே ஒழுங்கா ஒழுக்கமாக உண்மை பேசுகிறவங்களா, நேர்மை தவறாமல் வாழ்ந்தவர்களாக இருந்தாங்க. ஆனால் இப்போல்லாம் நேர்மை தவறாமல் வாழ்கிறாங்களோ இல்லையோ, நேரத்துக்கு தகுந்தாற் போல ஆட்களுக்கு தகுந்தாற் போல் வாழ்பவர்களை தான் நான் அதிகமாக பார்க்குறேன். நேர்மையாவது ஒழுக்கமாவது நியாயமாவதுன்னு தூக்கி போட்டுட்டு எது எது யாருக்கு எப்போது சரியாக வருமோ அதுதான் சரி, அதுதான் உண்மை, அதுதான் நியாயம்னு ஆளுக்கு ஒரு நியாயத்தை வச்சுக்கிட்டு அவங்க செய்கிறது தான் சரின்னு வாதாடி பேசக்கூடிய அளவுக்கு மனிதர்கள் பொய்யானவர்களாக மாறிட்டாங்க. ஆனால் இந்த உலகத்தில் எத்தனை கடிகாரத்தை நிறுத்தினாலும் கால ஓட்டத்தை எப்படி நிறுத்த முடியாதோ அதே போல் மனிதர்கள் கோடிக்கணக்கானவர்கள் கோடி கோடியாக ஆளுக்கு ஒரு நியாயம் வச்சிருந்தாலும் உண்மை எதுவோ நியாயம் எதுவோ அதுதான் என்னுடைய நியாய தராசில் நியாயமாக நிற்குங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. மனுஷங்க அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்களுக்கு ஏற்றார் போல எனக்கு இதுதான் சரி, எனக்கு இதுதான் நியாயம் பட்டுச்சுன்னு பேசலாம். ஆனால் உண்மை எது, நேர்மை எது, நியாயம் எதுன்னு நல்லா புரிஞ்ச உன் அப்பன் murugan அவங்க இஷ்டத்துக்கு அவங்க ஒரு தப்பை செஞ்சுட்டு அதன் மூலமாக உனக்கு ஒரு கெடுதலை செஞ்சுட்டு தான் செஞ்சது சரிதான்னு நினைக்கும்படி விட்டு வைக்க மாட்டேன். மற்றவங்க செய்கிற அநியாயத்துக்கெல்லாம் ஒரு முடிவு கட்டி உனக்கு ஒரு நியாயம் கிடைக்கும்படியும் உன் வாழ்க்கையில் நீ நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கும்படியும் நீ பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் சேர்த்து உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும்படியும் செய்வதற்காக தான் உன்னை சுற்றி சுற்றி காற்றாக நான் வந்துக்கிட்டு இருக்கேன். உன்னுடைய மூச்சு காற்றாய் நான் இருந்து நீ நினச்ச விஷயங்களையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்க தயாராக வந்துட்டேன் என் செல்வமே. வாழ்க்கைங்கிறது நீ எதிர்பார்த்தது போல இல்லைனாலும் நீ நினச்சது போல உன்னால் நிச்சயமாக மாற்ற முடியும். வாழ்க்கை எல்லாருக்குமே ஆசைப்படுறது போல அமைஞ்சிராது. ஆனால் அவங்கவங்க முயற்சி செஞ்சாங்கன்னா நிச்சயமாக அவர்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை போல, அவர்கள் எதிர்பார்த்த வாழ்க்கையை போல அவர்களால் மாற்றி அமைக்க முடியும். இப்போது உன் வாழ்க்கையை நீ ஆசைப்பட்டது போல நல்ல விதத்தில் மாற்றி அமைப்பதற்காக தான் நானே ஏதாவது ஒரு உருவத்தில் உன்னை தேடி வரப்போகிறேன். நீ கவலையை விட்டுட்டு தைரியமாக இரு.
வாழ்க்கையில் அடுத்த நிமிஷம் என்ன நடக்க போகுதுன்னு பல அதிசயங்களை ஒளித்து வைத்திருக்கும் ஆச்சரியம் நிறைந்த வாழ்க்கை தானே மனித வாழ்க்கையாக இருக்கு. மனிதர்கள் இந்த உலகத்தில் வாரப்பொழுது வெறும் 100 வருஷத்துக்கும் குறைவான காலம்தான். இந்த குறைந்த காலத்தில் நான் தான் பெருசு, எனக்கு தான் எல்லாம் தெரியும், யார் என் முன்னால் எதுவும் பேசக்கூடாது, எதுவும் செய்யக்கூடாதுன்ற ஆணவமும் அகம்பாரமும் கோபமும் தற்பெருமையும் இந்த குப்பைகளையெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை வாழணும்னு தான் நான் ஆசைப்படுறேன். உன்னை ஆளக்கூடிய உன் அப்பன் murugan எந்த குப்பைகளும் உனக்குள்ள நிறைவேறாம நிறையாத அளவுக்கு உன்னை சூழ்ந்திருந்து உன்னை நல்வழிப்படுத்தி உன்னை நல்லபடியாக வாழ வைப்பதற்காகவே உன்னை தேடி வந்திருக்கேன். நிச்சயமாக இன்றோடு உன்னுடைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் கவலைகளும் எல்லாமே தீர்ந்து போகும்படி அனைத்தையுமே சரி செய்ய போகிறேன். நாளைக்கு நீ ஆசைப்பட்ட அனைத்துமே உன்னை வந்து சேரும். நீ ஆசைப்பட்டது உனக்கு கிடைக்கக்கூடாதுன்றதுக்காக நான் உனக்கு எந்த விஷயத்தையும் செய்யலை. உண்மை என்னன்னா, உனக்கு எல்லாவற்றிற்கும் ஆசைப்படுவதற்கான எல்லா தகுதியும் திறமையும் இருக்கு. ஆனால் நீ ஆசைப்படுறது உன்னிடம் வந்து சேர்வதற்கான தகுதி உள்ளதாக இருக்கணும் அல்லவா? அதனால தான் ஒரு சில விஷயங்கள் உனக்கு கிடைக்காம தடப்பட்டுச்சு. ஆனால் இப்போது கிடைக்காம போனதையும் நடக்காம போனதையும் நினச்சி நீ வருத்தப்பட்டதையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக நீ நினச்சதையே உன் கைகளில் கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan வந்துட்டேன். உனக்குள்ள நீ இறைத்தன்மையை உணர்ந்து கொண்டாய். என் அப்பன் murugan என்னை காப்பாற்றுவார்னு என் மேலே அன்போடும் பாசத்தோடும் நம்பிக்கையோடும் வாழ்ந்து வருகிற உன்னை இதற்கு மேலும் கஷ்டப்படுத்த விரும்பாம தான் எல்லா விஷயங்களையும் வெற்றிகரமாக உன் கைகளில் ஒப்படைப்பதற்காக உன்னை தேடி வந்துட்டேன். இன்னைக்கு நீ படுற எல்லா அவமானங்களும் உன் வருங்காலத்தில் உனக்கு வெற்றிக்கு உதவிகரமாக இருக்க போகுது. அது மட்டும் அல்லாமல் இத்தனை நாளாக நீ பட்ட கஷ்டம்தானே இப்போது உன் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஒரு உந்து சக்தியாக உனக்கு துணையாக இருந்திருக்கு. நிச்சயமா நீ உனக்கு உன் வாழ்க்கையில் நிறைஞ்ச செல்வத்தை கொடுக்க போகிறேன். நீண்ட ஆயுளும் நிம்மதியான வாழ்க்கையும் பெற்று நீ நிறைவான செல்வத்தோட சந்தோஷமாக வாழும்படி செய்வதற்காக தான் இப்போது உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். நீ எங்கே எப்போ எப்போது எதை என்னிடம் கேட்டாலும் அதை கேட்டதைப் போலவே உன் கைகளில் கொடுக்க தயாராக தான் நான் இருந்திருக்கேன். ஆனால் உன்னுடைய கர்ம வினையும் சில கெட்ட நேரமும் தான் நான் உனக்கு கொடுப்பதை உன்னை பெறவிடாமல் தடுத்துக்கிட்டு இருந்தது. இப்போது அனைத்து கர்ம வினைகளையும் காணாமல் போகச் செய்து உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையும் பாவ மூட்டைகளையும் தீர்த்து வச்சுட்டு உனக்கானதை நீ ஆசைப்பட்டது போலவே உன் கைகளில் கொடுக்க வந்துட்டேன். உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறதுக்கு உன்னை படைச்ச எனக்கு ஒரு நொடி போதும். நீ தான் வாழ்க்கையை சிறப்பாக வாழறதுக்கு கொஞ்சம் சிந்திக்கணும் என் செல்வமே.
நீ கேட்டதையெல்லாம் நான் உனக்கு கொடுத்துருவேன். ஆனால் அதற்கு பிறகு அதன் மூலமாக வருகிற பிரச்சனைகளை சந்திக்கும் சமாளிக்கும் சக்தியும் உனக்கு இருக்கணும் அல்லவா? இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்களோட நீ போராடி போராடி தோத்து போய்கிட்டே இருக்க. இப்போதாவது என்னை நம்பி என் கூட போராட, அதாவது என்னை நம்பி வாழ வந்துட்ட, இதுவே போதும். என்னை நம்பி வாழ வந்து விட்ட உன் வாழ்க்கையில் இனி எந்த விதத்திலும் நீ தோற்று போகாம எல்லா மனிதர்களையும் தாண்டி உன் வாழ்க்கையில் நீ ஜெயிக்கும்படி நான் செஞ்சு காட்டுவேன். பொறுமையாக இருந்தினா உனக்கு தாமதமான விஷயங்களையெல்லாம் தப்பாம மிக தரமாக அழகாக அற்புதமாக நானே உனக்கு நடத்தி கொடுத்துருவேன். மனிதர்கள் அடுத்தவனுக்கு தீமை செய்யும்போது, அடுத்தவனுக்கு கெடுதல் செய்யும்போது ரொம்ப சந்தோஷமாக மனசில் உறுத்தலே இல்லாமல் அதை பற்றின வருத்தமே படாமல் செஞ்சிடறாங்க. இதுவே வேற யாராவது அவங்களுக்கு கெடுதல் செஞ்சு அவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா மட்டும் அப்பா கடவுளே என்னை ஏன் இப்படி சோதிக்கிறேன்னு கேட்குறாங்க. அப்பொழுது யோசிக்கலாம் அல்லவா, நாம் செஞ்ச தப்புக்கும் தவறுக்கும் தான் கடவுள் நமக்கு தண்டனை கொடுக்குறாருன்னு. எல்லா மனிதர்களும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இதுதான். நீங்கள் மற்றவங்களுக்கு என்ன செய்கிறீங்களோ அதை பல மடங்காக உங்களுக்கு நான் திரும்ப கொடுப்பேன்றதை மறந்துட வேணாம். எப்போதும் உங்களால் அடுத்தவங்களுக்கு கஷ்டமோ நஷ்டமோ பிரச்சனையோ தோல்வியோ துக்கமோ அல்லது வருத்தமோ வாழ்நாள் வேதனையோ வராமல் பார்த்துக்கணும். எல்லா மனிதனுக்கும் எல்லாருக்குமே கொள்கைகளும் திறமைகளும் நிறைய இருக்குது. ஆனால் அதை எந்த இடத்துல எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாமல் தான் வாழ்க்கையில் போராடி போராடி முயற்சி செஞ்சு தோத்துக்கிட்டே இருக்கீங்க. எல்லா மனிதர்களும் ஏதாவது ஒரு வகையில் திறமை படைத்தவர்களாக இருந்தாலும் அந்த திறமையை சரியான இடத்துல பயன்படுத்த கற்றுக்கணும். அப்போது தானே வாழ்க்கையை ஜெயிக்க முடியும். அப்படி எந்த இடத்துல எதை பேசணும், எப்படி நடந்துக்கணும், திறமையை எப்படி வெளிக்காட்டணுன்றத உன் அனுபவம் மட்டும்தான் உனக்கு கற்றுக் கொடுக்கும். அந்த அனுபவத்தை நீ பெற்றுக்கொள்ளணுங்கிறதுக்காக தான் நான் சில கஷ்டங்களை உனக்கு கொடுக்குறேன். இப்போது புரிகிறதா? எல்லாமே அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் உன் வாழ்க்கை நல்லதுக்காக, உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்காக தான் நான் செய்கிறேங்கிறத புரிஞ்சுக்கோ. எல்லாவற்றிலும் இருக்கக்கூடிய உன் அப்பன் murugan எல்லாவற்றையும் நீ நினச்சது போல நல்லபடியாகவும் நடத்தி முடிப்பேன். பல ஆதாரங்களோட நீ உண்மையை சொன்னாலும் நம்ப மறுக்கிற இந்த உலகம் ரகசியமாக யாராவது ஏதாவது ஒரு சின்ன வதந்தியவோ பொய்யவோ சொல்லிட்டாங்கன்னா அதை முழுசாக உண்மைன்னு நம்புவாங்க. ஏன்னா பொய் தான் மனிதர்களை அதிகமாக ஈர்க்கக்கூடியதாகவும் அடுத்தவங்களை சுலபமாக நம்ப வைக்கக்கூடியதாகவும் இருக்குது. உண்மைக்கு எப்போவுமே ஆதாரம் தேவைப்படுது. உண்மையை மனிதர்கள் நம்பவும் கேட்கவும் மறுக்கிறாங்க.
அப்படிப்பட்ட பொய்யான உலகமாக மாறிவிட்ட இந்த உலகத்தில் உன் தப்பை மறைக்கணுன்றதுக்காக நீ செய்யக்கூடிய பொய்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு தண்டனையை தரும். ஏன்னா பொய் என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு வெளிப்பட்டே தீரும். எப்படி பொய் எல்லாருக்கும் முன்னால வந்து வெளிப்பட்டி மாட்டிக்கொள்ளுமோ அதே போல உண்மையும் ஒரு நாள் இந்த உலகறிய வெளிவந்தே தீரும். அதனால தான் உன் தப்பை மறைக்கிறதுக்காக நீ பொய் சொல்லாத. நீ பொய் சொல்வதுங்கிறது உனக்கான தண்டனையை இப்போதைக்கு வேணும்னா தள்ளி போட உதவி செய்யுமே தவிர, என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாளைக்கு இந்த murugan அளிக்கப் போகும் தண்டனையிலிருந்து உன்னை யாரும் தள்ளுபடி செய்திடவே முடியாது. நீ பொய் சொன்னதுக்கான தண்டனையை நான் உனக்கு கொடுத்தே தீருவேன்னு உன்னை எச்சரிக்க வந்திருக்கேன். எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் நீ உண்மையை பேசி பழகு. ஏன்னா உண்மை நிச்சயமாக உலகறிய உன்னை பாராட்டு தரும். பொய் என்னைக்கு இருந்தாலும் கொஞ்ச நாளைக்கு தான் உனக்கு பாதுகாப்பு தருமே தவிர அதுக்கப்புறம் மிக பெரிய அளவில் உன்னை அசிங்கப்படுத்தும் விஷயமாக அது இருக்கும். அதனால தான் உண்மையை பேச சொல்கிறேன். உன்னை புண்படுத்தியவர்களையும் காயப்படுத்தியவர்களையும் மன்னிச்சு அவங்கள உனக்கு பழி வாங்குறதுக்கு சந்தர்ப்பமே கிடைச்சாலும் கூட அவங்க மனசு புண்படும்படி பேசாம பெருந்தன்மையாக பக்குவமாக அன்பாக அவர்களுக்கு ஆறுதல் சொன்னீங்கன்னா அது மிகப்பெரிய புண்ணியமான நல்ல காரியம். இந்த உலகத்தில் அப்படி செய்யக்கூடியவர்கள் மிகவும் குறைவாக ஆயிட்டாங்க. மற்றவங்க உன்னை காயப்படுத்தியிருந்தாலும் கஷ்டப்படுத்தியிருந்தாலும் மறுபடியும் அவங்கள காயப்படுத்த கஷ்டப்படுத்த உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் அதை செய்யாமல் அவங்கக்கிட்ட நீ நல்ல முறையில் நடந்துக்கும் போது உன்னுடைய அந்த பெருந்தன்மையும் உன்னுடைய மனப்பக்குவமும் அதற்குரிய நல்ல பலனை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் கொடுத்தே தீரும். நல்லதையே நினச்சி நல்லதையே செய்கிற உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் செய்வேன். அழகுங்கிறது உன் முகத்தில் மட்டும் இல்லை, நீ செய்யக்கூடிய சிந்தனையிலும் நீ பேசக்கூடிய சொற்களிலும் தான் இருக்கு. அதனால் எப்போதுமே நல்ல சிந்தனைகளை உனக்குள்ளே வச்சுக்கிட்டு நல்ல வார்த்தைகளையும் நன்மை தரும் நல்ல சொற்களையும் மட்டும் நீ பேசும்போது அது நிச்சயமாக அதற்குரிய நற்பலனை உனக்கு கொடுக்கும். யாராவது உதவி செஞ்சா அவர்களுக்கு நன்றி சொல்லும் பழக்கத்தை வச்சுக்கோ. யாருக்காவது நீ தப்பு செஞ்சாலும் தவறு செஞ்சாலும் நான் தெரியாமல் செஞ்சிட்டேன்னு மன்னிப்பு கேட்கக்கூடிய அந்த மனப்பாங்கும் மனப்பக்குவமும் உனக்குள்ளே இருந்ததுன்னா உன்னை எல்லாரும் ஞாபகம் வச்சுக்குவாங்க. நீ எப்போதும் அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சா அதை மறந்துடு. இதுவே வேறு யாராவது உனக்கு உதவி செஞ்சாங்கன்னா அவர்களுக்கு நன்றி சொல்லிட்டு அதை காலம் முழுவதும் ஞாபகம் வச்சு மறுபடியும் திருப்பி செலுத்தக்கூடிய ஆளாக இருக்கணும். அதே போல் நீ செஞ்ச தவறுக்கு நீ மன்னிப்பும் கேளு. அடுத்தவங்க தப்பு செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டா அதை மன்னிக்கக்கூடிய மனப்பக்குவமும் உனக்குள்ள இருக்கும்படி பார்த்துக்கோ.
நீ எதை விதைக்கிறியோ அதுதான் முளைக்கும். அதே போல் நீ எதை மற்றவங்களுக்கு செய்கிறியோ அதுதான் உனக்கு திரும்ப வருன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்போதும் எல்லாருக்கும் நல்லதையே செய்து நல்ல வார்த்தைகளையே பேசி நல்ல வாழ்க்கையை வாழக்கூடிய பிள்ளையாக இரு. உனக்கான நல்ல நேரம் வந்துடுச்சு. நாளையிலிருந்து எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடந்து நீ எதிர்பார்த்தது போல உன் வாழ்க்கை மாறும். என் அருள் என்றும் என்றென்றும் எப்போதும் உனக்கு இருக்கும்போது நீ எதை நினச்சும் கவலைப்பட வேணாம். உனக்கு என்ன நடக்கணும்னு நீ ஆசைப்படுறியோ நீ ஆசைப்பட்டது போலவே அனைத்தையும் நல்ல விதத்தில் நான் நடத்தி முடிக்கிறேன். நீ எதை பார்த்து பயப்பட்டு ஒதுங்கி நிற்கிறையோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரும்படி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு என் செல்வமே. நீ எப்போதும் துணிவோட தைரியமாக இருந்தினா உன் வாழ்க்கை முழுவதையும் நான் என் பொறுப்பில் ஏற்றுக்கிறேன்.